Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வியர் அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸில் சூப்பரான குவாலிட்டி, எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ்க்கு சூப்பராக ரியல் கோல்டில் இருக்கக்கூடிய அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ஒரு பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டோன் குவாலிட்டி எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் நம்ம எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். செகண்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ்லாம் கொடுக்கறது கிடையாது. இது எல்லாமே கோல்டில் எந்த அளவுக்கு அதோட கலரு, குவாலிட்டி, அந்த ஃபினிஷிங், அந்த ஷைனிங் எல்லாமே கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு இதுலேயும் வரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ரியல் கோல்டு லுக்கில் தான் இருக்கும். வியர் பண்ணும்போது தங்கத்தில் கல் நெக்லஸோ கல் டாலர்ஸோ நீங்கள் வாங்கினீங்க எப்படி இருக்குமோ சேம் அதே குவாலிட்டி அதே ஃபினிஷிங்கில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே இதிலே 2-3 குவாலிட்டி ஸ்டோன்ஸ் வருது. நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் கொடுக்குறோம். சூப்பரான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே வந்து நிறைய நியூ டிசைன்ஸும் வந்திருக்கு. உங்களுக்கு மிக்சடாக பார்க்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ஃபெஸ்டிவல்ஸ்க்கு ஃபங்க்ஷனுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் கலெக்ஷன்ஸ், பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். நம்ம எல்லாமே வந்து பெஸ்ட் ப்ரைஸ் ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். சேம் அதே மாதிரி இந்த ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன்ஸும் நம்ம அதே மாதிரியே கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ப்ரைஸில் நம்ம போடுற பீசஸ்லாம் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டு புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு கோல்டு லுக்கில் உங்களுக்கு ஃபினிஷிங் எல்லாமே வந்து கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி தான் இருக்கும். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிங்கிள் லைன் அட்டையை தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக சிங்கிள் லைன் ஸ்டோன்ஸ், ஒரு லைன்ஸ் வந்து ஒரு லைனில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்து ஒரு சிம்பிளாக நீட்டான ஒரு அட்டையை, ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்கும். இந்த அட்டிகை வியர் பண்ணும்போது இந்த மாதிரி சிம்பிளாக நீட்டாக ஒரு அட்டிகை ஒரு டாலர் செயின் வியர் பண்ணிங்கனாலே அவ்வளோ லுக் வைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும், உங்களுக்கு வித்தியாசமே தெரியாது. கோல்டில் நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். மெயினாக நீங்கள் இந்த ஐம்பொன் குவாலிட்டிஸ், ஐம்பொன் ஸ்டோன்ஸ் உள்ள அட்டிகை, டாலர் செயின்ஸ் எல்லாமே வந்து சேம் கோல்டு லுக்கில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு சிங்கிள் லைனில் உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 950 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லா அட்டிகையுமே வித் பேக் செயினோட வந்துடும். 950 plus shipping.
நெக்ஸ்ட் அதுலேயே இன்னொரு டிசைன் பாருங்க. அந்த பென்டன் டிசைன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த டாலர் பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த டாலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் உங்களுக்கு செயின் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ராடாக தான் வரும். இந்த அளவுக்கு நல்லா ப்ராடாக வரும். நல்லா ஹெவியாக இருக்கும். நல்ல ப்ராடான நெக் இருக்கவங்க கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப சின்னதாக ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி இவ்வளோ ப்ராடாக வரும். பெரிய நெக் இருக்கவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 950 ப்ளஸ் ஷிப்பிங், 950 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் design பாருங்க. சேம் பேட்டர்ன்லேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன்லேயே இன்னொரு டிசைன். இந்த மாதிரி உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸ் வந்து மிக்சடாக வந்துடும். பெண்டன்ட் வந்து உங்களுக்கு லைட்டாக டிஃப்ரென்ஸ் வரும். அந்த டாலர் டிசைன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். ஒரு சிம்பிளான நீட்டான நல்ல ஒரு கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அட்டிகை. ஜஸ்ட் 950 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே வித் பேக் செயினோட வந்துடும். உங்களுக்கு அனுப்பும் போது பேக் செயின் ஜாயின் பண்ணி அனுப்பிடுவோம். ஜஸ்ட் 950 ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே இன்னொரு மாடல் பாருங்க. அந்த பெண்டன்ட் டிசைன் மட்டும் மாறி வரும். அதுலேயே கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி இந்த மாதிரி வரும். இந்த டிசைன் வேணா அந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் ஸ்டோன்ஸ்லாம் வந்து மேக்ஸிமம் எல்லாரும் ரொம்ப லைக் பண்ணுறது ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் தான். ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் மல்டி கலர் வரும். அதில் நீங்கள் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 950 ப்ளஸ் ஷிப்பிங், 950 ப்ளஸ் ஷிப்பிங். அதில் இன்னொரு மாடல் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல லைட்டாக ஹார்ட் ஷேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான டிசைன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயர் பண்ணி புக் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயர் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Online payment, cash on delivery எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். Just 950 plus shipping. Next design பாருங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க வித் க்ரீனோட. மற்ற எல்லாமே வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் தான். அப்புறம் இந்த செயின் பேட்டர்னு பார்த்தீங்கன்னா செயின் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் டிசைன் வரும். இது வந்து ஜஸ்ட் ரவுண்ட் ஷேப்பில் வரும். இது வரைக்கும் நம்ம காமிச்சது வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வரும். இது வந்து ஓவல் ஷேப்பில் நியூ டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைனில் வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே யூனிக்கான டிசைன். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். இந்த கலர் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 950 மட்டும் தான், 950 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீன் ஸ்டோன் அட்டிகை. சிங்கிள் லைன் அட்டிகையிலே பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் க்ரீனில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு green colour saree, green colour ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக வியர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் இருக்கும். இப்போ எல்லாருமே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வியர் பண்ணுறதுனால இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப லைக் பண்ணி புக் பண்ணுறாங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் 950 ப்ளஸ் ஷிப்பிங், 950 ப்ளஸ் ஷிப்பிங்.
அடுத்து க்ரீன் கலர்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல். அந்த பென்டென்ட் ஒர்க் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் க்ரீன்லேயே இன்னொரு டிசைன், பென்டென்ட் டிசைன் மட்டும் மாறும், லைட்டாக சேஞ்சஸ் வரும். இதோட ப்ரைஸும் 950 ப்ளஸ் ஷிப்பிங், 950 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஒயிட் ஸ்டோன் அட்டிகை தான். ஒயிட் ஸ்டோன் வந்து ஃபுல் ஒயிட் கேட்டிருந்தீங்க நிறைய பேர், அவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு டபுள் லைன் அட்டிகை, ஃபுல்லாக பேக் சைட் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி க்ளோஸ்டு டைப்பில் வந்துடும். டபுள் லைன் அட்டிகை பாருங்கள், இந்த மாதிரி டபுள் லைன் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும். அதை விட நம்ம முன்னாடி காமிச்சதை விட இது கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். இன்னும் லுக் வைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். வியர் பண்ணும்போதும் கல் வச்சு ஜுவல்லரிஸ் வியர் பண்ணாலே அது ஒரு தனி அழகாக இருக்கும். அந்த அளவுக்கு கல் நெக்லஸ், கல் ஸ்டோன்ஸில் விருப்பப்படுறவங்க எல்லாரும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கிங்க. அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். நீங்கள் கோல்டுக்கு ஈக்குவலாக கூட வியர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு டாலர் செயின் வச்சுருக்கீங்க, அதுக்கு ஒரு அட்டிகை மட்டும் வேணும்னாலும் நீங்கள் அதுக்கு ஈக்குவலாக வியர் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட்டே தெரியாது. அந்த மாதிரி குவாலிட்டி உள்ள பீசஸ் தான் இது எல்லாமே. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஒயிட்டில் வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இது பெண்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னாடி சிங்கிள் லைன் பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும். இது வந்து டாலரும் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது. நல்ல சூப்பரான ஒரு லுக்கில் இருக்குது. இதோட ப்ரைஸ் 1190 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே வித் பேக் செயினோட வந்துடும். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஸ்டோன் அட்டிகையிலே same white and ruby combination, same அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங் எல்லாமே நீட்டாக, ரொம்ப கச்ச கச்சன்னு இல்லாமல் டிசைனும் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், எல்லாமே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 1190 plus shipping. Next design பாருங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன்ல ஒரு சூப்பரான ஒரு பெண்டன்ட், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பெண்டன்ட். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், சேம் டிசைன்ஸ் தான். பெண்டன்ட் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த டிசைன் முக்கியம்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 1190 plus shipping. Next design பார்த்தீங்கன்னா சேம் அதே இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. இந்த இடத்துல மட்டும் ரெண்டு க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டி கலரில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு அட்டிகை ஒரு டாலர் செயின் வியர் பண்ணிங்கனாலே அவ்வளோ கிராண்டாக இருக்கும். சூப்பர் லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். 1190 plus shipping, 1190 plus shipping.
நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் தான். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ராடாக நல்லா ஹெவி லுக்கில் இருக்கும். இது பென்டென்ட் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக வரும். இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட கொஞ்சம் லைட்டாக சின்ன சைஸாக வரும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு மல்டி கலரில் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான். 990 மட்டும்தான், 990 ரூபாய் மட்டும்தான். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு மாடல். இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த டிசைனும் சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த டிசைனும் உங்களுக்கு வேறு மாதிரி வரும். கீழே பென்டென்ட்டும் வேறு மாதிரி வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் தான். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு டிசைன். இந்த இதில் வந்து நீங்கள் பென் பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி காமிச்சதும் அப்படிதான். மற்ற டிசைன்ஸ் எல்லாம் நீங்கள் பெண்ட் பண்ண முடியும். இந்த ஒரு 3 பீசஸ் மட்டும் இந்த மாதிரி பெண்ட் பண்ண முடியாமல் ஒரே மாதிரி வரும். நல்ல ஒரு சோக்கர் டைப்பில் சூப்பராக இருக்கும். நல்ல ப்ராடான நெக்கை கூட நீங்கள் வியர் பண்ணலாம். நல்ல ப்ராடாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து நல்ல ப்ராடாக இருக்கும். சூப்பரான ஒரு collection, multi colour stone work. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 990 மட்டும்தான். Best price, best offer price 990 plus shipping. Next அதுலேயே பாருங்கள். அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டக் மாடல் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு டிசைன். இங்கே வந்து கண்ணுக்கிட்ட உங்களுக்கு வந்து க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் ரூபி. இந்த ரெண்டு இடத்துல மட்டும் க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து நல்ல பெரிய நெக்காக தான் வரும். நல்ல ப்ராடான நெக் கூட யூஸ் பண்ணலாம். Just 990 plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு மிடில் ஹாரம் மாதிரி ஒரு டிசைன் தான். இந்த மாதிரி மிடில் ஹாரம் மாதிரி அட்டிகை மாதிரி வேண்டாம், இந்த மாதிரி செயின் டைப்பில் மிடில் ஹாரம் மாதிரி ஃபுல் ஸ்டோனில் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் ஒரு அட்டிகை போட்டு அதுக்கு கீழே கூட இந்த மாடல் நீங்கள் சூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு டிசைன். இல்லை சிம்பிளாக இது ஒன்று மட்டும் வியர் பண்ணாலே நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் கூட நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மிடில் ஹாரம் லென்த்தில் வந்துடும். பேக் செயின் ஆட் பண்ணி போடும்போது ஒரு 20 to 23 inches வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் லென்த் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1190 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1190 பெஸ்ட் ப்ரைஸை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் அதே மாதிரி தான். கொஞ்சம் பெரிய pendant, white and ruby combination. Pendant design மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, சூப்பரான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸு 1190 plus shipping, 1190 plus shipping.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட். ஃபுல் ஒயிட்டில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பெண்டன்ட்டும் உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு டிசைன் பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஒயிட் காம்பினேஷன். நிறைய பேர் வந்து ஃபுல் ஒயிட் ரொம்ப லைக் பண்ணி கேட்குறீங்க. அவங்க ஃபுல் ஒயிட் விரும்புகிறவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் 1190 ப்ளஸ் ஷிப்பிங், 1190 plus shipping. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் எந்த ரீட்டைல் ஷாப் போனாலும் இந்த மாதிரி மிடில் ஹாரம் மட்டுமே 2500 ரூபா, 3000 ரூபாய் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் இது எல்லாமே. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ப்ரைஸில் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு அட்டிகை தான். நெக்ஸ்ட் வந்து இது வந்து இன்னும் வந்து பெண்ட் பண்ண முடியாது, ஃபுல்லாகவே ஒரே மோல்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சோக்கா டைப்பில் சூப்பரான ஒரு டிசைன். இந்த மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க்லாம் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. White and ruby combination, stone work எல்லாமே ரொம்பவே நீட்டாக கொடுத்துருக்காங்க. பெண்டன்ட்டும் உங்களுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஒரு ட்ராப்ஸ் வேறு வருது. அந்த ட்ராப்ஸோட வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நிறைய பேருக்கு இந்த மாதிரி ட்ராப்ஸோட வியர் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அவங்க இந்த மாதிரி ட்ராப்ஸோட வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 1190 plus shipping. Just 1190 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டபுள் லைன்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இங்கே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பெண்ட் பண்ணுற மாதிரி வரும். சூப்பரான ஒரு டிசைன். இந்த கட்டிங் ஒர்க் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஒரே மோல்டிங்கில் இல்லாமல் இந்த மாதிரி கட்டிங் ஒர்க் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். பெண்டன்ட்டும் வந்து உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி மேட்சிங்காக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு design, white and ruby combination, 1190 plus shipping. Next design பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல ஒரு கிராண்டான அட்டிகை தான். நல்ல ஒரு இந்த பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா கொஞ்சம் ப்ராடாக வரும். நல்லா கொஞ்சம் ப்ராடாக சூப்பரான ஒரு டிசைன். அவ்வளோ அழகாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ கிராண்ட் லுக்கில் சூப்பரான ஒரு டிசைனுங்க. பெஸ்ட்டு டிசைன் பாருங்கள். அந்த கட்டிங் ஒர்க்கு, அந்த டிசைன் ஒர்க் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. பெண்டன்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல கொஞ்சம் பெரிய சைஸில் பெண்டன்ட்டும் சூப்பராக நீட்டாக ஸ்டோன் ஒர்க் எல்லாமே ரொம்பவே நீட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். கீழே இந்த கட்டிங் ஒர்க்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கோல்டில் எந்த மாதிரி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஃபங்க்ஷன் வேர்க்குலாம் ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 1290, 1290 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான அட்டிகை. ஜஸ்ட் 1290 மட்டும்தான்.
நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு கிராண்டான அட்டிகை. ஃபுல்லாக இந்த மாதிரி கோஸ் ட்ராப்ஸ் வந்துடுது. சூப்பராக இருக்கு பாருங்க. கீழே பென்டென்ட்லேயே வந்துடும். இந்த மாதிரி நெக்லஸ்லேயும் உங்களுக்கு வந்திருக்கு. சூப்பர் வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. மேலே 2 லைன்ஸில் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாகவே ஒரு லைன் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க ட்ராப்ஸு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. White and ruby combination, best best price 1290 மட்டும்தான். 1290 plus shipping. Next design பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு கிராண்டான ஒரு அட்டிகை தான், ஹார்ட் மாடல் அட்டிகை. இந்த மாதிரி உங்களுக்கு செயின், இந்த மாதிரி உங்களுக்கு நெக் பேட்டர்னில் ஹார்ட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது முன்னாடி நம்ம போட்டிருந்த மாடல் தான். பட் ரொம்ப டிமாண்டு, நிறைய பேர் இந்த டிசைன் கேட்டிருந்தீங்க. அப்போ ஸ்டாக் கிடைக்கல. இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு design, white and ruby combination, அவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைன். ஹார்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு நடுவில் மட்டும் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. பெண்டன்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மைல்டான அங்கங்கே மட்டும் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்கனால ரொம்பவே நீட்டான ஒரு லுக்கில் ஒரு கச்ச கச்சன்னு வியர் பண்ணாமல் நீட்டாகவும் நல்ல நீட்டாகவும் கிராண்ட் லுக்காகவும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. நிறைய பேர் இந்த ஹார்ட் மாடல் அட்டிகை கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price 1390 plus shipping. 1390 plus shipping. 1390 plus shipping. நல்லா கிராண்டாக இருக்கும் வியர் பண்ணும்போது. பென்டென்ட்டும் கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். இந்த ஹார்ட் டிசைனும் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கனால வியர் பண்ணுறப்போ அவ்வளோ டிஃப்ரெண்ட்டான லுக்கில் நல்லா கிராண்டாக இருக்கும். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டைப், இந்த மாதிரி மேங்கோ நெக்லஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஹார்ட் மாடல் வேணுன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து மேங்கோ டைப் நெக்லஸும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பாருங்க, மேங்கோ டைப் அட்டிகை சூப்பரான ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. இவ்வளோ அழகாக இருக்குது மேங்கோ மாடல். நல்ல கோல்டில் எல்லாத்துலேயுமே ரொம்ப லைக் பண்ணி போடக்கூடிய மாடல்ஸ் தான் நம்ம எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இதோட price 1390 plus shipping. 1390 plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் அதே மேங்கோ மாடல்லே உங்களுக்கு multi colour work, multi colour stone work பாருங்க. இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவும் சூப்பரான ஒரு டிசைன், சூப்பரான ஒரு பெஸ்ட் கலெக்ஷன்ஸ், யூனிக்கான டிசைன்ஸ் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நம்ம போட்டிருக்கோம். ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப அழகாக இருக்குது. வியர் பண்ணும்போது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 1390 மட்டும்தான். 1390 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே நீங்கள் எந்த ரீட்டைல் ஷாப்பில் டைரெக்டாக போய் வாங்கினாலும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக இதை விட 2 மடங்கு 3 மடங்கு ப்ரைஸ் வந்து அதிகமாக சொல்லுவாங்க. அந்தளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில் உள்ள பீசஸ் தான் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சோக்கர் டைப்ல தான் கொடுத்துருக்காங்க. சோக்கர் டைப்லேயே உங்களுக்கு இந்த இடத்துல ரெண்டு இடத்துல பெண்டிங் வருது. சூப்பராக இருக்கும். வியர் பண்ணும்போது சீக்கிரம் உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி பெண்ட் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து சீக்கிரம் உடையாது, பெண்ட் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாகவும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுக்குறாங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு சோக்கர் டைப் பாருங்க. எவ்வளோ சூப்பர். வியர் பண்ணும்போது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நிறைய பேர் அம்மனுக்கே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வாங்கி வியர் பண்ணாங்க. அம்மனுக்கு கூட நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்டோன் ஐட்டம்ஸ் நிறைய லைக் பண்ணி வாங்குறாங்க. சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு நகை போடுறதுக்குலாம் இந்த மாதிரிலாம் வாங்குறாங்க. நீங்கள் வியர் பண்ணாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறப்ப. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1390 plus shipping. Next design பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சோக்கர் டைப் தான். சோக்கர் டைப்லேயே நல்ல ஒரு ப்ராடான சோக்கர், நல்ல பெரிய நெக் இருக்கவங்க கூட யூஸ் பண்ணலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல ப்ராடாக வரும். நல்ல பெரிய நெக்குக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கூட யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளவர் ஒர்க் டிசைன்ல மல்டி கலர் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு டிசைன், சோக்கர் டிசைன். இதோட price 1390 plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து அதுலேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன், லைட்டாக டிசைன்ஸும் சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த டிசைன் வேணுமா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒயிட் அண்ட் ரூபியில் இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே யூனிக்கான collections. Just 1390 plus shipping, 1390 plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு நியூ மாடல், சூப்பரான ஒரு அட்டிகை பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு ஃப்ளவர் டைப்ல கீழே உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. நியூவாக தான் இந்த மாடல் வந்திருக்கு. சூப்பரான ஒரு அட்டிகை பாருங்க. கீழே உங்களுக்கு ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக ரொம்ப அழகா இருக்கு. இந்த நல்ல கிராண்டாகவும் இருக்கும் வியர் பண்ணும்போது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் அவ்வளோ சூப்பரான ஒரு அட்டிகைங்க. பெஸ்ட் டிசைனு. டாலரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல பிக் சைஸாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price 1450 plus shipping, 1450 plus shipping. Next design பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு லட்சுமி அம்மன் சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு பென்டன் டிசைன் தான். புது மாடல் இது. உள்ள வந்து அந்த லக்ஷ்மி மட்டும் உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தனியாக உங்களுக்கு இந்த மாதிரி ஹேங்கிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா வியர் பண்ணும்போது நல்லா ஷேக் ஆகிட்டு இருக்கும். சூப்பராக இருக்கும். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் செயினில் வந்துடும். ஃபுல்லாக ஒரு லக்ஷ்மி ஹாரம், நல்ல கிராண்டாக ஒரு ஸ்டோன் ஹாரம் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். சாமிக்கு கூட நீங்கள் வேர் பண்ணலாம். சாமிக்கு, ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூட்டபிளான ஒரு டிசைன் தான் இது. பெண்டன்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட், நல்லா பெருசாக இருக்கும். நல்லா என் கையால் ஒரு இது பாருங்கள், நல்ல லாங்காக இருக்கும். இது இந்த ஹாரம் மட்டுமே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வரைக்கும் வரும். இதோட நீங்கள் பேக் செயின் ஆட் பண்ணி போடும்போது இன்னுமே லாங்காக வரும். நீங்கள் 40 இன்ச்சஸ் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா பேக் செயின் போட்டு நீங்கள் இன்னும் லாங்காக கூட யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். ஹாரம் நல்லா கிராண்டாக இருக்கு பாருங்கள். இந்த ஹாரம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கூட வந்துடுறதுனால சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 2900 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபுல்லாகவே இந்த செயின்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வரனால ப்ரைஸ் வந்து இதெல்லாம் உங்களுக்கு 5000 குறைஞ்சி நீங்கள் எங்கே போனாலும் 6000 7000 சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு குவாலிட்டியான நல்ல ஒரு லாங் ஹாரம், ஹெவியான ஹாரம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 2900 plus shipping. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.